நவராத்திரி முதல் நாள், இந்த நாளின் சிறப்பை பற்றியும் இந்த நாளின் வழிபாட்டை பற்றி கூறவும்.
நவராத்திரியினுடைய நல்வாழ்த்துக்கள். கொலு வச்சிருக்கிறவங்க, கொலு வைக்காதவங்க, கொலுவை பார்க்க போறவங்க எல்லாருக்குமே நவராத்திரியினுடைய நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த நவராத்திரி அப்படிங்கிறதே வந்து விமன் எம்பவர்மெண்ட் தான். ஸோ அந்த காலத்திலேயே ஒரு அரக்கனை அழிக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஜென்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு லேடியை தான் அவளுக்கு பவர் கொடுத்து அனுப்புறாங்க. ஸோ பிரம்மா விஷ்ணுவா இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், அவங்கள்ட்ட இருந்து இருக்கக்கூடிய சக்திகளை எல்லாம் சேர்த்து ஒரு பெண்ணாக உருவாக்கி இந்த 9 நாட்களும் அவ வந்து மகிஷாசுரனை வந்து வதம் பண்றதுக்கு தபஸ் பண்றா. ஸோ ஒரு பெண் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் ஒரு ஆணின் துணையோடு அப்படிங்கிறது தான் நவராத்திரியினுடைய சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ இந்த முதல் நாள் சைலபுத்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபார்ம் ஆஃப் எனர்ஜி. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து மா சைலபுத்ரியை தான் வணங்குறோம். இன்றைய நிறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மஞ்சள் நிறத்தில் நீங்க ஆடைகள் அணிவிக்கலாம். இல்லை உங்க அம்பாளுக்கு நீங்க வீட்டுல பூஜை பண்றீங்கன்னா மஞ்சள் நிற ஆடையை அணிவித்து அம்பாளுக்கு சைலபுத்திரியாக ஆவாகனம் பண்ணி நீங்க பூஜைகளை செய்யலாம். இன்றைய நாள்ல நம்ம செய்யக்கூடிய நெய்வேத்தியம் வந்து பாத்தீங்கன்னா எலுமிச்சம்பழ சாதம் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எப்பவுமே ஒரு கணேச பூஜா தான் பண்ணுவாங்க. இன்றைய நாள்ல மகா கணபதியை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இன்வோக் பண்ணி மகா கணபதி பூஜை பண்ணிட்டு அடுத்ததாக நம்ம மா சைலபுத்திரிக்கு வந்து பண்றோம். இந்த நவராத்திரி அப்படின்னாலே எல்லாருக்குமே ஸ்பெஷல் தான். நம்மளால வந்து நெய்வேத்தியம் பெரிய அளவுக்கெல்லாம் பண்ண முடியலன்னா கூட கண்டிப்பா ஒரு சின்ன சுண்டலாவது வைக்கலாம். ஸோ கடலைப்பருப்பு சுண்டலோ அல்லது பாசிப்பருப்பு சுண்டலோ இந்த மாதிரி ஒரு சுண்டல் நெய்வேத்தியம் ப்ளஸ் ஒரு லெமன் ரைஸு அண்ட் ஏதாவது ஒரு ஸ்வீட், ஒரு பாயசம் வேணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். இந்த நெய்வேத்தியங்கள் எல்லாமே நம்மளுடைய சௌகரியங்கள். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாரும் வேலைக்கு போறாங்க. வேலைக்கு போயிட்டு வந்து எல்லாம் பண்ணணும் அப்படின்னாலே எல்லாருக்கும் கஷ்டம்தான். ஒரு கலசம் வச்சு நீங்க கொலு அப்படின்னு வச்சாலே நெய்வேத்தியம் இல்லாமல் இருக்கவே கூடாது. அவசியம் ஒரு நெய்வேத்தியம் வைத்து இன்றைய நாள்ல மா சைலபுத்திரியை ஒரு மஞ்சள் ஆடை தரித்து வணங்கினால் நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். ஸோ ஒரு மஞ்சள் ஆடை நம்ம தரிக்கிறோம், ஒரு மஞ்சள்ல ஒரு எலுமிச்சம்பழ சாதமும் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கும் பொழுது அதற்கு ஏற்ற மலர்களையும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். கொடி சம்பங்கி ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இன்னைக்கு நீங்க வந்து செண்பக மலர்னாலே அர்ச்சனை பண்ணலாம். இன்றைய நாள்ல மா சைலபுத்திரியினுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மீண்டும் ஒரு முறை நவராத்திரியினுடைய நல்வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.